என்னங்க, நம்ம பிளான் சக்சஸ். அப்பா கிட்ட சொல்லிட்டேன். வாங்க நம்ம வினோத் தம்பி கிட்ட சொல்லிடுவோம்.
சூப்பர் ரம்யா. வினோத்துக்கிட்ட இப்ப சொல்லணுமா இல்ல?
என்னங்க இப்போவே சொல்லிடுவோங்க. ஐயோ பாவங்க அவரு.
சரி சரி சொல்லுவோம். ஆனா அதுக்கு முன்னாடி அவனை கொஞ்சம் கலாய்க்கணும்.
<laughs> சரிங்க.
பாத்தியா ரம்யா, ஐயா சோகத்துல படுத்திருக்காரு.
ம் ஆமாங்க.
இப்ப பாரு என் ஆக்டிங்க. வினோத் அண்ணே, என்னடா நினைச்சிட்டு இருக்க? வேலைக்கு போலன்னு உன் ஃப்ரெண்டு சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்க? இப்படி எவ்வளவு நாள் இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்க? பைத்தியமாடா நீ? பைத்தியக்கார மாதிரி வீட்டுக்குள்ள கிடக்க. நீ இப்படி இருக்கிறதுனால அம்மா என்கிட்ட விசாரிக்காங்கடா. நான் என்ன பதில் சொல்லுவேன் சொல்லு? அண்ணே, மனசு சரியில்லைன்னா எப்படின்னே வேலைக்கு போறது? வேலையில கான்சென்ட்ரேட் பண்ண முடியலன்னு. மனசு சரியில்லை மனசு சரியில்லைன்னு எத்தனை நாள் சொல்லிட்டு இருப்ப? அண்ணனும் அண்ணியும் சப்போர்ட்டுக்கு இருக்காங்கன்னு தானே நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. அப்பா அம்மாவை எதிர்த்து எங்களாலையும் ஒண்ணும் செய்ய முடியாது, புரிஞ்சுக்கோ. ஒழுங்கா வேலைக்கு போக பாரு. இவ ஒருத்தி தான் பொண்ணா தெரியறாளா உனக்கு? இவ இல்லன்னா இன்னொரு பொண்ணு இந்த நாட்டுல பொண்ணா கிடைக்காது. அண்ணே என்னென்ன சொல்றீங்க? நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றதுனாலதான் நான் அவளை நினைச்சிட்டு இருக்கேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் நான் அவளை தான் நினைப்பேன். எவ்வளவு பொண்ணு இருந்தாலும் எனக்கு அவ ஒருத்தி மட்டும் தானே பொண்ணா தெரியுறா. நான் அவளை தான் காதலிப்பேன், நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், என்ன நடந்தாலும். இப்படி சொல்றது இதுவே கடைசி தடவையா இருக்கட்டும்னே.
தம்பி தம்பி, ஏன் இவ்வளவு ஆவேசப்படுறீங்க? உங்க லவ் எங்க ரெண்டு பேருக்கும் புரியும் தம்பி. நீங்க அந்த பொண்ணு மேல உயிரே வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும் தம்பி. உங்களை பிரிக்க நாங்க நினைப்போமா? இல்ல நாங்க பிரிய தான் விட்டுருவோமா?
என்ன நீ சொல்றீங்க? ஆமாடா, உனக்கு ஒரு குட் நியூஸ் கொண்டு வந்தோம். அதை சொல்றதுக்கு முன்னாடி உன்னை கொஞ்சம் கலைக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடான்னா ஐயோ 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 எப்பா கொதிச்சிட்டியப்பா. ஐயோ சாரிண்ணே. அப்படி என்னென்ன குட் நியூஸ்? என்ன ரம்யா, குட் நியூஸ் சொல்லிடுவோமா?
ம் சொல்லுங்க.
அம்மா உனக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன்னு சொன்னாங்க.
என்னங்க போதுங்க தம்பிய கலாய்ச்சது. உண்மையை சொல்லுங்க, பாவங்க அவரு.
சரிடி சொல்றேன். டேய் தம்பி, ரொம்ப ஷாக் ஆகாதடா. பெரிய பொண்ணு வீட்டுல நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல போய் பத்திரிக்கை வைக்க போறாங்களாம். அதுக்கு அம்மா எங்களை போக சொன்னாங்க. ஆனா நாங்க ஒரு ஐடியா பண்ணி உன்ன போக சொல்லலாம்னு இருக்கோம். அங்க போனா தானே உனக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஊர் எப்படி, அந்த ஊர் ஆட்கள்லாம் எப்படின்னு தெரிய வரும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கிடலாம். அதனால நீ அவங்க கூட போயிட்டு வா, அந்த ஊர் எப்படின்னு தெரிஞ்சுக்கோ, சரியா? ம் சரிண்ணே. அப்புறம் அவங்கள நம்ம கார்ல கூட்டிட்டு போனே. சரிண்ணே. சரிடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்ன அன்னைக்கு மாதிரி தூங்காம இருக்காத, இப்போ ஃப்ரெஷ்ஷா போகணும். அதனால நல்லா தூங்கு. தேங்க்ஸ்ண்ணே. Thanks அண்ணி.
சரி கொழுந்தனாரே, நிம்மதியா தூங்குங்க. நாளைக்கு அந்த பொண்ணை பார்க்க போகணும்ல.
<laughs> சரி அண்ணி. எதை நினைச்சு கவலைப்படக்கூடாதுன்னு. சரிண்ணே, பார்த்து பத்திரம். ம் சரிண்ணே.
ஐயோ, என் மவன் எங்க போனான்னு தெரியலையே. நேத்து போனவன் இன்னும் வரக்காங்களையே. ஐயோ,
என்ன வள்ளியம்மா புதுசா சொல்லிக்கிட்டு இருக்க? அவன் என்ன இப்படித்தான் வரான்.
என் நேரம் இப்படிதான் வராங்கிறதுக்காக அவனை நினைச்சு கவலைப்படாம இருக்க சொல்றீரா? என்ன செய்ய, பெத்துட்டானே, கவலைப்படதான் வேண்டியிருக்கு.
வருவான் வருவான், சோற போடு, எனக்கு வயிறு பசிக்கு.
நான் என்ன கவலையில இருக்கேன், உனக்கு என்ன கவலை? இப்ப சோறு சாப்பிடுறது தான் முக்கியமோ? அவன் எங்க இருக்கான்னு போய் தேடிட்டு வாங்க, போங்க.
கனவு இதுதான், நிஜம் இதுதான், உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார். ஓ, இன்னும் வந்துட்டான்ல உன் அருமை புத்திரன்.
ஏ ராமகிருஷ்ணா,
மம்மி, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், என்ன ராமகிருஷ்ணான்னு சொல்லாதேன்னு. என்னை ராக்கி ராக்கின்னு கூப்பிடணும்னு சொல்லியிருக்கானா இல்லையா? ராக்கி சொல்லு.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இப்படி குடிச்சிட்டு வராதேன்னு, இந்த ரவுடி பயில சகவாசம் வைக்காதேன்னு. ஆனா நீ கேட்காம அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இப்படி குடிச்சிட்டு வந்தேன்னா எப்படிடா உன் மாமா உனக்கு பொண்ணு கட்டி தருவான்?
டாடி டாடி என்ன புடி டாடி. உட்காருடா முதல்ல.
நான் சொன்னது உனக்கு கேட்டுச்சா? இப்படி நீ குடிச்சிட்டு வந்தனா எப்படிடா உன் மாமா உனக்கு பொண்ணு கட்டி தருவான்?
ஏமா இப்ப என்னாச்சு? என்ன நடந்து போச்சு இப்படி கத்திட்டு கிடக்க? நான் என் நேரமும் தான் குடிச்சிட்டு வரேன், அதுக்காக அவன் கட்டி தராம போயிருவானா?
அதான் என் தம்பி கட்டி தர மாட்டேன்னு சொல்லிட்டானே.
உனக்கு யாருமா சொன்னா?
பாட்டி தான் போன் பண்ணி எனக்கு சொன்னான்.
ஏவான் ஏன் கட்டி தர மாட்டானா?
நீ குடிகாரனா, பொறுக்கியா, ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு அலையறியா, வேலை வெட்டி பார்க்கலையா, அதனால வேற எவனுக்குனாலும் கட்டி தருவானா, ஆனா உனக்கு கட்டி தர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
என்னமா சொல்லுத? வா இப்பவே போய் கேட்போம். நீ வாரியா இல்ல நான் போட்டா? என் திவ்யா எனக்கு வேணும், எவனுக்கும் நான் விட்டு கொடுக்கறதா இல்ல அவளை. தள்ளுடா டாடி. எவன் சும்மா சொல்லியிருப்பான், அதை போய் இப்பவே கேட்க போறேன். இருங்க, இன்னொரு நாளைக்கு போய் கேட்டுக்கிடலாம்.
நீங்க சும்மா இருங்க, உனக்கு ஒண்ணும் தெரியாது. அவன் கட்டி தர மாட்டேன்னு சொல்லுவானா, அதை நான் கேட்டுட்டு இருக்கணுமோ? இப்பவே போய் கேட்டாதான் எனக்கு நிம்மதி.
இப்படியாப்பட்ட பொறுக்கி பயலுக்கு எவனாவது பொண்ணு கட்டி கொடுப்பானா? அதுவும் தெரிஞ்சிருந்தும் கட்டி கொடுப்பானா? என் பொண்ணா இருந்தாலுமே இப்படியாப்பட்ட ரவுடி பயலுக்கு நான் கட்டி கொடுக்க மாட்டேன். ராஜா கரெக்டா தானே சொல்லியிருக்கான், கிளிய வளர்த்து பூனை கையில கொடுப்பானா? அறிவு கெட்ட கழுதைக ரெண்டும் போகுது பாரு. அவன்கிட்ட அடிபட்டு தான் வரப்போறா ரெண்டு. என்ன நம்ம ஊருக்குள்ள கார் போகுது? யார் வீட்டுக்கு போகுதா இருக்கும்? ஓ, நம்ம மாமனாரோட கடையா? சூப்பர் சூப்பர், மளிகை ஜாமானுக்கு பிரச்சனை இல்ல.
பெரிய தர இங்க வா, சம்மந்தி வீட்டில் வந்துட்டாவ. வாங்க சம்மந்தி, எல்லாரும் வாங்க வாங்க.
ஆ வாரம் சம்மந்தி.
வாரம் வாரம்.
வாங்க மாமா, வாங்க அத்தை. வா வினோத்.
சரி, எல்லாரும் வாங்க, வீட்டுக்குள்ள போவோம்.
வினோத், சிவா வரலையாடா? இல்லண்ணே, அவங்க வரல. ஆக்சுவலி அண்ணனும் அண்ணியும் தானே வர வேண்டியது. ஆனா அவங்களுக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சா, அதான் அவங்க வர முடியாததுனால நான் வந்தேன். ம் சரிடா, வா உள்ள போலாம். ம் சரிண்ணே.
என் மருமக எப்படி இருக்கா? உங்க மருமக நல்லா இருக்கா, அவளுக்கு என்ன?
மீனாட்சி, அந்த தமிழ் தட்டு எடு. மீனாட்சி, அந்த ரொக்க பணத்தை எடு, அதையும் வச்சு கொடுத்துருவோம்.
ஆ இந்தாங்கங்க.
மாமா, என்ன மாமா இது? இல்ல மருமகன ரொக்க பணம் கொடுக்கணும்ல.
கட்டுன்னு ஒண்ணு இருக்குல்லையா, அதுபடி நாங்க செஞ்சுதானே ஆகணும். அதான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். மாமா, பொண்ணு பாக்குற அன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன மாமா சொன்னேன்? ஒண்ணு வேண்டான்னு தானே சொன்னேன். அம்மா கேட்டாங்கல்லப்பா, கட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதையும் செய்யணும் தானே. அந்த கட்டை தான் நாங்க செய்யணும்னு வந்திருக்கோம். அவங்க பெரிய ஆட்கள், அவங்க கேட்டாங்க. ஆனா நான் உங்ககிட்ட வேண்டான்னு தானே சொன்னேன். அதனால எனக்கு வேண்டாம், எனக்கு உங்க பொண்ணை மட்டும் கெட்டி கொடுங்க, அதுவே போதும். எங்களை மாதிரி பசங்க எல்லாரும் இப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனா வீட்டுல உள்ள பெரியவங்க அதை கட்டுன்னு சொல்லி இப்போ உள்ள ஜெனரேஷன்லயும் திணிக்கிறாங்க. அதனால யாரும் வாங்கக்கூடாது, கொடுக்கவும் கூடாதுங்கிற கொள்கையோட தான் நாங்கெல்லாம் இருக்கோம். பணத்தை கொடுத்து தயவு செஞ்சு எங்களை மாதிரி பசங்களோட கொள்கையை மாத்திராதீங்க. சரி மருமகனே, இவ்வளவு தூரம் சொல்றீங்க, உங்க பேச்சு கண்டிப்பா நான் மதிப்பு கொடுப்பேன்.
சரி சமந்தி, என் பிள்ளையோட கொள்கையும் என் பிள்ளையோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அதனால பணத்தை நீங்கள் எடுத்துக்கிடுங்க, பத்திரிக்கையை மட்டும் நான் வாங்கிக்கிறேன்.
சரி சம்மந்தி, இந்தாங்க சம்மந்தி. அப்புறம் சம்மந்தி, உங்க சொந்தக்காரங்க யார் வீட்டுக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கணும்?
ஆ சொல்கிறேன் சமந்தி, வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன். kuruvamma,
என்ன விலையம்மா விருந்தாளுக்கா வந்திருக்காங்க?
சமந்தி வீட்டிலேருந்து பத்திரிக்கை கொண்டு வந்திருக்காவ. அதான் நம்ம சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கணும்னு வந்திருக்காவ.
ஓ அப்படியா? ஏ பத்மா,
ஆ சொல்லுங்க தே.
நம்ம வீட்டுக்கு விருந்தாளுக்கு வந்திருக்காவ, வீட்டுல கூட்டிட்டு போய் காப்பி தண்ணி கொடு.
சரி தே, எல்லாரும் வாங்க உள்ள வாங்க.
ம் சரிம்மா.
ஐயோ, விருந்தாளிகள்லாம் திடீர்னு வந்திருக்கீங்க. எங்க வீட்டுல சேர்லாம் இல்ல, நாங்க எல்லாரும் திண்ணையில தான் உட்காருவோம்.
ஐயோ பரவாயில்லம்மா, இருக்கட்டும். கிராமங்களுக்கு வந்தாதான் இந்த மாதிரி வீடுகள்லாம் பார்க்க முடியுது. எவ்வளவு அழகா இருக்கும் உங்க வீடு. அந்த காலத்துல எல்லாம் என்ன சோஃபாவா இருந்துச்சு, தின்னதானே இருந்துச்சு. நாங்கெல்லாம் அப்படிதான் உட்காந்துருந்தோம். இப்போ நேரத்துக்கு தகுந்தாப்புல சோஃபா சேரு அப்படின்னு எதெல்லாமோ வாங்கி போட்டிருக்கோம்.
ஏ பத்மா, காப்பி தண்ணி கொண்டு வா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, எங்களுக்கு தண்ணி மட்டும் தாங்க, அதுவே போதும். இன்னும் நிறைய வீட்டுக்கு போய் பத்திரிக்கை வேற வைக்க வேண்டியிருக்கு.
சரியா உட்காருவையா, வந்தாளுங்க நின்றுட்டே பேசல.
ம் சரிம்மா. வினோத் உட்காருப்பா. இல்ல வேண்டாம் அங்கிள், இருக்கட்டும், நான் நிக்கிறேன்.
தம்பி, நீங்க பெரிய இடத்து புள்ள மாதிரி இருக்கீங்க. உங்க வீட்டுல சோஃபா சேர்லாம் இருக்கும். எங்க வீட்டுல அப்படியெல்லாம் இல்லையா. இது கிராமம், இங்க இப்படிதான் இருக்கும் எல்லார் வீட்லயும். நாம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிடணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவேன். நான் சின்ன பையன் தானே, நின்னுக்கிடுறேன்க்கா.
சரி தம்பி,
ஏ kuruvamma, அத்தானுங்க.
அவர் தோட்டத்துக்கு போயிட்டு இன்னும் வரல வெள்ளையம்மா.
இந்த வினோத். வேண்டாம் அங்கிள், இருக்கட்டும். இந்தா மீனாட்சி, எல்லாரும் குடும்பத்தோட கல்யாணத்துக்கு வந்துருங்க.
சரியா, நாங்க எல்லாரும் வந்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷமா, நாங்க போயிட்டு வரோன்னு.
செல்லத்தாயி, செல்லத்தாயி,
திவ்யாவோட பாட்டி இங்க இருக்காங்க. அப்ப இதுதான் திவ்யா வீடா?
என்ன வெள்ளையம்மா விருந்தாட்களோட வந்திருக்க?
என் சமந்தி வீட்டில் பத்திரிக்கை கொடுக்கணும்னு வந்திருக்காவ.
அப்படியா, உள்ள வாங்க. சமந்தி வீட்டுல எல்லாரும் உட்காருங்க. வெள்ளையம்மா நீ உட்காரு. நீ ஏன் நின்றுட்டு இருக்க? இந்த சேர்ல உட்காரியா?
இருக்கட்டும் பாட்டி, நான் நின்னுட்டு இருக்கேன்.
ராணி, ராணி, நம்ம வீட்டுக்கு விருந்தாள் வந்திருக்கு பாரு.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. தம்பி உட்காருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி அத்தை.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. வெளியே நிறைய செருப்பு கிடந்துச்சு, நான் யாரோ யாரோன்னு நினைச்சிட்டு வந்தேன், நீங்க தானா? சரி சரி, நீங்க உட்காருங்க மாமா. வேண்டாம் தம்பி, நீங்க உட்காருங்க. விருந்தாளுக்க நீங்க உட்காருங்க தம்பி. இருக்கட்டும் மாமா, நீங்க உட்காருங்க. தம்பி ரொம்ப மரியாதை தெரிஞ்ச பிள்ளையா இருக்காரு. நம்ம ஊருக்குள்ள கார் வந்துச்சே, அது யார் காரோன்னு நினைச்சா அது நீங்க தானா?
ஆமா தம்பி, நாங்க தான் பத்திரிக்கை கொடுக்கணும்னு வந்தோம். எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கணும்ல சொந்தக்காரங்களுக்குலாம், அதான் ஒவ்வொரு வீடா பத்திரிக்கை கொடுத்துட்டு வரோம்.
சரி சரி, சந்தோஷம். என்ன இவ்வளவு நேரம் ஐயோ நம்மால காங்கல, எல்லாரும் இருக்காங்க, அவளை மட்டும் காணும்.
வந்து எவ்வளவு நேரம் ஆயிட்டு இன்னும் தண்ணி கூட கொடுக்காம இருக்கோமே விருந்தாளிகளுக்கு. திவ்யா, திவ்யா, என்ன வாரமா?
ஓ, நம்ம ஆளு வீட்டுலதான் இருக்காளா?
என்ன இந்த புள்ள இன்னும் காணோம்?
இந்த பொண்ணு யாரு?
ஏ திவ்யா, வாரியா என்ன? ஆண்டா வந்துட்டேமா.
எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. இவ மூத்தவா திவ்யா, இவ செகண்ட் இயர் படிக்கா. இளையவ காவியா, அவ செவன்த் படிக்கா. நம்ம டவுன்ல இருக்கு பாருங்க, அந்த ஸ்கூல் தான்.
ஓ சரி சரி.
என்னம்மா விருந்தாளுக்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சுடி, நம்ம தண்ணி கூட கொடுக்காம இருக்கோம். அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? போய் தண்ணி அள்ளி கொடுத்துட்டு வா. அம்மா நானா? அம்மா நீ தான் கொடுக்கணும், வேற இதுக்குன்னு வேற வீட்டுல இருந்து ஆளா கூப்பிட்டு வருவாங்க. போய் கொண்டு போய் கொடு போ. சரிம்மா,
தம்பிக்கு என்ன வேலை?
ஊருக்குள்ள நான் ஒரு மளிகை கடை வச்சிருக்கேன்.
இந்தாங்க தாத்தா.
வயக்காடும் தோட்டமும் இருக்கு, அதை அப்பா பாத்துக்கிறாங்க ஆள் வச்சு. தம்பி என்ன வேலை பாக்குறீங்க?
மாமா நான் வந்து ஒரு ஐடி கம்பெனில சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கேன்.
ஓ சரிப்பா சரிப்பா. சம்பளம் என்ன வரும்?
அது ஒரு 80,000 வரும் மாமா. தம்பி நல்ல பணக்கார வீட்டுக்குள்ளதான், வெளியே போய் வேலை பார்க்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அவங்க அப்பா பெரிய கம்பெனிக்கு சொந்தக்காரங்க. ஆனாலும் இந்த தம்பியும் சிவா தம்பியும் சொந்த காலில் தான் நிப்பேன்னு வெளியில போய் வேலை பார்க்கறாங்க.
நல்ல விஷயம் தம்பி. இப்போல்லாம் யார் இப்படி இருக்கா? அப்பன் சொத்தை அழிக்கிறதுலே குறியா இருக்குதுவ. உங்களை மாதிரி பிள்ளைகளை பாக்குறதுக்கே பெரிய அபூர்வமா இருக்கு. சந்தோஷம் தம்பி.
மீனாட்சி பத்திரிக்கை கொடுத்துருவோம். குடும்பத்தோட எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க.
சரி மாமா, கண்டிப்பா வந்துருதோம்.
காஃபி எடுத்துக்கோங்கப்பா. அம்மா நீங்களும் எடுத்துக்கோங்க. தம்பி காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ எடுத்துக்கிறேன்.
அத்தை காஃபி சூப்பர்.
சரி தம்பி. என்னம்மா ஐஸ் வைக்கிறான்? பொறுக்கி வீட்டுக்குள்ளே வந்துட்டானே.
சரிப்பா நாங்க கிளம்புதோம்.
யோ மாமா, வெளிய வாரியா இல்லையா? நீ வாரியா இல்லையா? நான் இப்ப உள்ள வரட்டா? அவன இப்ப நான் என்ன பண்றேன் பாரு.
ராமகிருஷ்ணா சத்தம் மாதிரி கேக்கு.
மாதிரிலாம் இல்ல, அவன் தான்.
மாமா இருங்க, நானும் வரேன். இல்ல தம்பி, நீங்க வீட்டுக்குள்ள இருங்க, நான் போய் பேசிட்டு வரேன்.